வணக்கம். அஸ்பராகஸ் என்னும் உணவுப் பொருளை நமது அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொள்ளும்போது நாம் அடையும் பயன்களை பற்றி இதில் பார்க்கலாம். அஸ்பராகஸ் என்னும் உணவுப் பொருளை பற்றி பல கட்டுரைகளில் நீங்கள் படித்திருப்பீர்கள். இது அனைத்து காய்கறி கடைகளிலும் கிடைக்காது. இது பார்ப்பதற்கு தண்டு போன்று இருக்கும். இதன் இளந்தளிர்கள் மக்களால் உண்ணப்படும். இதில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் நார்ச்சத்து, folate, vitamin A, C, E மற்றும் கே போன்றவையும் இரத்தத்தில் இன்சுலின் அளவை சீராக சுரக்க உதவும் குரோமியம் என்னும் கனிமமும் வளமாக நிறைந்துள்ளது. இந்த உணவுப் பொருள் சூப்பர் மார்க்கெட்டுகளில் அதிகம் கிடைக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு இது மிகவும் நல்லது என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்பராகஸில் நல்ல வளமையான நார்ச்சத்து மற்றும் புரோட்டீன் இருப்பதால் இவை நல்ல செரிமானத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பெரிதும் உதவியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அஸ்பராகஸில் உள்ள எண்ணற்ற நோய் எதிர்ப்பு அழற்சி பொருளால் இவற்றை உட்கொள்வதன் மூலம் இதய நோயில் இருந்து பாதுகாப்புடன் இருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. வைட்டமின் இ என்னும் சத்து அஸ்பராகஸில் அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலிமையாக வைக்க உதவுவதுடன் இரத்த உறைவதை தடுக்க உதவி செய்கிறது. அஸ்பராகஸில் இனுலின் என்னும் கார்போஹைட்ரேட் உள்ளது. இது உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்களை முற்றிலும் உறிஞ்சும் பெருங்குடலை அடையும் வரை செரிமானமாகாமல் தடுப்பதோடு குடல் புற்றுநோய் வருவதையும் தடுக்கும். அஸ்பராகஸில் உள்ள மற்றொரு முக்கியமான நன்மை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க உதவும் வைட்டமின் பி வளமாக நிறைந்துள்ளது. இதனால் நீரிழிவை கட்டுப்பாட்டுடன் பராமரிக்கலாம். அஸ்பராகஸில் கலோரிகள் குறைவாக இருப்பதோடு கொழுப்புகளும் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே இவற்றை வாரம் ஒருமுறை உட்கொண்டு வருவதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்பராகஸில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. எனவே பார்வை கோளாறு உள்ளவர்கள் அஸ்பராகஸ் உட்கொள்வதன் மூலம் தங்களின் கண் பார்வையை மேம்படுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்பராகஸில் சிறுநீரகங்களின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும் பொட்டாசியம் வளமாக நிறைந்துள்ளது. மேலும் இந்த கனிமச்சத்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவும். அஸ்பராகஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்களில் ஒன்றான குளூட்டோதியோனைன் உள்ளது. இது சூரிய கதிர்களால் சரும செல்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும், முதுமை தோற்றத்தை விரைவில் பெறாமல் இருக்கும் உதவி புரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.